DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உழைப்பின் உயர்வை நாம் ஒவ்வொருவரும் எமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை விளக்கும் முகமாக ஒரு சிறு கதை ஒன்றை உங்கள் சிந்தனைக்காக பதிவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். ஒரு ஊரிலே ஒரு பெரிய பணக்காரர் இருக்கின்றார். அவருக்கு ஒரே ஒரு மகன். மிகவும் வசதியாக அவருடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. இந்த மகனும் மிகவும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கின்றார். இவர் தனது பட்ட படிப்பை முடித்த பின்பும் கூட இவருக்கு உழைத்து வாழ வேண்டும் என்பது விருப்பமில்லை. பெற்றோரிடம் இருக்கின்ற காசை தன் மகிழ்ச்சியாக நண்பர்களுடன் சென்று செலவழித்து மகிழ்ச்சியாக வாழ்வது தான் அவருடைய நாட்டம் இருந்ததே ஒழிய, அந்த தான் சுயமாக எதுவும் உழைத்து முன்னேற வேண்டும் என்பதில் அவர் ஒரு விருப்பமற்றவராக இருந்தார். இது அந்த பெற்றோருக்கு மிகவும் கவலையாக இருந்தது. ஏனென்றால் நாளடைவில் இவன் தாங்கள் சேர்த்து வைத்த பணம் எல்லாவற்றையும் இல்லாமல் செய்து விடுவார். அவ்வாறு இருந்தால் கூட பரவாயில்லை, நாளைக்கு தான் ஒரு சோம்பேறியாக மற்றவர்கள் விரும்பத்தகாத ஒருவனாக மாறிவிடுவானோ என்ற ஒரு பயம் அந்த தந்தையிடம் காணப்பட்டது. ஆகவே ஒரு நாள் அந்த தந்தை தன்னுடைய மகனை அழைத்து கூறுகின்றார், நீ நாளையில தொடக்கம் எங்கேயாவது வேலைக்கு போய் ஒரு 100 ரூபா உழைத்து கொண்டு வந்து உன்னுடைய சுய காசில் கொண்டு வந்து தந்தால்தான் இந்த வீட்டில் நான் இருப்பதற்கு உன்னை அனுமதிப்பேன். அது மகனுக்கு சரியான கோபம், அழுகிறார், இதன்னுறார், பெற்றோரோட கோவிச்சு கொண்டு இவர் போடுறார். போய் எல்லா இடமும் திரிஞ்சு போட்டு கடைசியாக தன்னை நண்பர்கள் கொடுத்த காசு 100 ரூபாய், 100 ரூபா தானே கேட்டு வரேன்னுட்டு அந்த 100 ரூபாவை கொண்டு வந்து கொடுக்கின்றார். அப்போ தந்தை கேட்கின்றார், இந்த காசு உனக்கு எவ்வாறு வந்தது? உங்களுக்கு காசு தந்தா சரிதானே பேந்தன், உங்களுக்கு மறுவார்த்தை என்று சொல்கின்றார். இவர் உடனே அந்த காசை இந்த நெருப்பிலே போட்டு எரித்து விடுகிறார். எரிக்கக்கூடாது, ஆனாலும் எரித்து விடுகிறார் என்றால் இந்த மகனுக்கு ஒரு பாடம் புகட்டுவதற்காக. இரண்டாவது நாளும் இவர் இப்படி நண்பர்களுடன் சேர்ந்து போட்டு அவர்கள் கொடுத்த காசை கொண்டு வந்து இவர்கிட்ட கையில் கொடுக்கிறார். இவரும் அதையே செய்கின்றார். ஒரு 5 நாள் கழித்து இவர் உண்மையிலேயே தான் வருந்தி உழைத்து ஒரு 100 ரூபாவை கொண்டு வந்து தகப்பனிடம் கொடுக்கின்றார். அவர் அதை சந்தோஷமாக வேண்டி மகிழ்ச்சியாக இவர் கொண்டு வந்து கொடுக்கும் போதே, என்னங்கப்பா இன்றைக்கு நான் வருந்தி உழைத்து பெற்ற பணம் என்று கொடுக்கிறார்.
அப்பொழுது அந்த தந்தை மகிழ்ச்சியுடன் அதனை கையில் வேண்டி சொல்கிறார், இன்றைக்கு உனக்கு தொழில் ஒரு திருப்தி உன்னுடைய மனதில் தெரிகின்றது. நீயாக உழைத்த காசு என்று நீ ஆரோக்கியமாக கொண்டு வந்து என்னிடம் தருகின்றாய். இதைத்தான் நான் உன்னிடம் எதிர்பார்த்தேன் என்று அவரை கட்டி அணைத்து போட்டு சொல்கின்றார். மகனே, நான் உன்னை கஷ்டப்படுத்தியதாக நீ நினைக்காதே. ஏனென்றால் உனக்கு இந்த கஷ்டம், உழைக்கிறது எவ்வளவு கஷ்டம், சம்பாதிக்கிறது என்பது அருமை உனக்கு விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வாறு விட்டேன். இனி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏனென்றால் உனக்கு அந்த உழைப்பினுடைய அருமை விளங்கிவிட்டது. ஆகவே இந்த எல்லா சொத்துக்களையும் இன்றே உன்னுடைய பேருக்கு மாற்றி விடுறேன். நீ இதை வைத்து நீ சந்தோஷமாக ஏதாவது காரியங்களை ஆற்றி நீ சமூகத்திலே உயர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று அந்த தந்தை அந்த மகனை சரியான முறையிலே வழி நடத்துகின்றார். அந்த தந்தையினுடைய அந்த முன்மாதிரி இவருக்கு ஒரு பின்பற்றக்கூடியதாக இருந்தது. ஆம் நேயர்களே, இதே போல்தான் இன்று அந்த பணக்கார வீடுகளில் நிறைய பிள்ளைகள் சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் அப்படி அல்ல, பெரும்பாலான பிள்ளைகள் இன்று தங்களுக்கு பெற்றோருடைய பணம் இருக்கின்றது, ஆகவே நாங்கள் அதை வைத்து நாங்கள் சீவிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் வாழ்கின்றார்கள். ஆகவே இந்த தந்தையைப் போல ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு அந்த பிள்ளையினுடைய தவறை உணர்த்துவதன் மூலம் அந்த பிள்ளையை சமுதாயத்துக்கு பொருத்தப்பாடுடைய ஒருவனாக மாற்ற முடியும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.